வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரசா பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் மனசில் ஒரு கவலையை உண்டாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் திருமணம் லேட்டாக வர்றது தான். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு அந்த மாரி சொல்லிட்டு நிறையா திருமண தடங்களாக இருக்குது. நிறைய பேருக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு லேட் ஆகிடுது, அதுக்குள்ளே ஏஜ் ஆகிடுது. அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்கும்போது வயசானவங்க வயசான ஏஜ் ஆகிடுச்சுங்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம முக்கியமான விஷயத்துக்கு போய்டுவோம். காத்தியாயன காத்தியாயினி தேவி, அது யாருன்னா துர்கா தேவி தான். மகிஷாசுரனை கொல்வதற்காக காத்தியாயன முனிவர் தவம் கடுந்தவம் இருந்தாராம், பார்வதி தேவி மகளாக பிறக்கணும்னு. அப்போது சிவபெருமான் காத்தியாயன முனிவருக்கு மகளாக பிறக்கும்படி சொல்கிறாரு. அவங்க பேர் வந்து துர்கா தேவின்னு தான் வைக்கிறாங்க, காத்தியா துர்கா தேவி. அதுக்கப்புறம் காத்தியாயன வர காத்தியாயன முனிவர் தவம் இருந்து அந்த பிள்ளையை பெற்றதுனால காத்தியாயினி தேவி அப்படின்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்றாங்க. காத்தியாயினி அப்படின்னு கூப்பிட்றாங்க, செல்ல பேர். அவங்க வளர்ந்து மகிஷாசுர அர்த்த அசுரனை வந்து அழிக்கிறக்காக ஜென்மம் எடுத்ததுனால, அவனை அழித்ததுனால மகிஷாசுர மர்த்தினி. ஓகே, இப்போ புரியுதுங்களா? ஒரே பிள்ளைக்கு மூணு பேர். காத்தியாய முனிவர் தவம் இருந்து பெற்ற ஒரு பிள்ளைங்க, வேண்டி விரும்பி ஆசையோடு பெற்ற பிள்ளை, அதுதான் காத்தியாயினி தேவி. சரிங்களா? திருமண அப்புறம் வந்து அந்த தன்னுடைய அசுரனை அழித்த பிறகு அவங்க கடமை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிவபெருமானை சிவபெருமானே வந்து காத்தியாய முனிவர் வீட்டுக்கு வந்து பெண் கேட் காத்தியாயினி தேவியை மணந்து கொண்டு மணந்து கொண்டார் அப்படிங்கிறது வரலாறு. கொஞ்சம் தாமதமானதுனால காத்தியாயினி தேவி சிவனை நோக்கி தவம் இருந்தாங்களாம். அப்புறம் சிவபெருமானும் வந்து உடனே திருமணம் செய்து கொண்டார். காத்தியாயினி தேவி அப்போ சொல்லியிருக்காங்க, என்னுடைய நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு திருமண திருமண பாக்கியம் தாமதமாக தடங்கள் இருந்தால் அதை நான் சரி செய்வேன் அப்படின்னு சொல்லி காத்தியாயினி தேவி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுதான் காத்தியாயினி மந்திரம். இப்போ பார்க்கலாம். காத்தியாயினி மகாமாயே மகா யோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிமே குருதே நம. சரிங்களா? இது வந்து பார்த்தா பொதுவாக இந்த மந்திரம் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு பொதுவான மந்திரம், திருமண தடை நீங்கள் இந்த மந்திரம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஆனால் நிறையா எல்லாருக்குமே தெரியாது இல்லையா இந்த மந்திரம், காத்தியாயினி மந்திரம். சரி, இதை சொல்லுங்கள், நான் பொறுமையாக ஒரு தடவை சொல்கிறேன். காத்தியாயினி மகாமாயே மகா யோகின்ய தீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிமே பதியும் மே பதிமே குரு தே நம. சரிங்களா? இதுதான் அந்த மந்திரம். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன், பார்த்துங்க. சரிங்களா? இந்த மந்திரம் வந்து முறைப்படியாக விளக்கு பத்தியெல்லாம் கொளுத்தி பக்தியோடு கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு உங்களால் எந்த பக்கம் குறைந்தபட்சம் ஒரு நாற்பத்தெட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. ஒரே டைம் காலைல கும்பிட்டிங்கன்னா காலைல தான் கும்பிடணும். இல்லையா நைட்டில் இல்லை ஒரு தடவை குளிச்சுட்டு இதை பெண்கள் கும்பிட்டுட்டு வரும்பொழுது, குறிப்பாக பெண்களுக்கு இந்த மந்திரம் நல்லா சிறப்பாக வேலை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. பெண்கள் திருமண தடை நீங்கிறதுக்கு. ஆண்களுக்கு ஓரளவுக்கு வேலை செய்யும், ஆண்களுக்கும் அது வேலை செய்யும். ரொம்ப திருமண தடை லேட்டாகுது திருமணம், ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண தடை உள்ளவங்க இந்த மந்திரம் சொல்லி பயனடையலாம். விளக்கு பற்றி ஏதாவது நைவேத்திய கல்கண்டு வாங்கி வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் வச்சு கும்பிட்டு வாங்க. இருபத்தோரு தடவையோ நாற்பத்தெட்டு தடவையோ சொல்லி கும்பிட்டு வாங்க. கும்பிட்டு வந்தீங்கன்னா விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும் துர்காதேவி அருளால். ஓகேங்களா? ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்னு அழுத்தினீங்கன்னா அதில் என்னோடய வீடியோ நூற்றி எழுபது வீடியோ போட்டிருக்கேன், அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை.